Hi friends, welcome to my channel. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு ஞாயிற்றுக்கிழமை தான் எடுத்தேன். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமைக்கு மதியத்துக்கு மேலே தான் நான் அந்த வீடியோவை எடுக்க ஸ்டார்ட் பண்ணேன். மறுநாள் திங்கக்கிழமைன்றதுனால இட்லிக்கெலாம் மாவு வேணும், பசங்க ஸ்கூல் போகிறதுக்கு கொஞ்சம் இட்லி மாவு இல்லைன்னா கொஞ்சம் அல்சாட்டியமாக இருக்கும் அப்படின்ட்டு இட்லிக்கு மாவு அரைக்கிறதுக்கு தான் வந்து அரிசி ஊற வச்சிட்ருக்கேன். பசங்க வீட்டில் இருக்கும்போது எந்த வேலையுமே ஆகாது. அதே மாதிரி தான் இந்த மாதிரி அரிசி க்ளீன் பண்ணும்போதும் எதிர்க்க என் பொண்ணு உக்காஞ்சிக்கிட்டு என்னை செய்யவே விடலை வேலையை. பொதுவாக பொம்பளை பசங்களுக்கு பார்த்திங்கன்னா அம்மா எந்த வேலை செஞ்சாலும் அதில் கொஞ்சம் ஆர்வமாக இருக்கும். ஒரு பாத்திரம் தேய்ச்சாலும் சரி, வீடு பெருக்கினாலும் சரி, நானும் செய்கிறேன், என்கிட்ட கொடுமா அப்படின்ட்டு கேட்பாங்க. அது மாதிரி தான் அன்றைக்கி அரிசியில் நெல் எடுத்துகிட்டு இருந்தேன், என்கிட்ட கொடுங்க நான் பண்ணுறேன்ட்டு என்னை வேலையே செய்ய விடலை. அரிசியை வந்து ஊற வச்சுட்டு ஒரு 3 மணி இருக்கும் பார்த்திங்கன்னா மளிகை கடைக்கு போயிட்டேன். எப்போவுமே வந்து வீக்கெண்டில் வந்து எல்லா மளிகை சாமானும் சரி காய்கறியும் சரி வாங்கிட்டு வந்து வச்சுருவேன். காய்கறி மட்டும் பார்த்திங்கன்னா ஒரு 2 நாளைக்கு ஒரு தடவை வந்து நான் வாங்கிப்பேன். ஸ்கூல்லேருந்து பசங்களை கூட்டிகிட்டு வரத்துக்கு போகும்போதே வந்து காய்கறி கடையில் காய் வாங்கிட்டு அதுக்கப்புறம் வரும்போது வந்து பசங்களை வந்து நான் கூட்டிகிட்டு வந்துடுவேன். ரொம்பலாம் வந்து காய் வாங்கி ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோர் பண்ணி நான் வைக்க மாட்டேன் எப்போவுமே. முன்னெல்லாம் பார்த்திங்கன்னா வீட்டிலே வந்து கோதுமை வாங்கிட்டு வந்து கோதுமை மாவு அரைச்சிப்பேன். இப்போல்லாம் பார்த்திங்கன்னா செய்கிறதே இல்லை. ஏன்னா அரைச்சி வச்சிட்டேன்னா அது என்னன்னு தெரியல, எனக்கு ஒரு பூச்சி வந்துடுது அதில். அதே மாதிரி அடிக்கடிக்கும் சப்பாத்தி செய்கிறது இல்லை. லீவ் நாளில் மட்டும்தான் வந்து சப்பாத்தி போடுறது. எனக்கு கொஞ்சம் சப்பாத்தி செய்கிறது பார்த்திங்கன்னா கொஞ்சம் பெரிய வேலை மாதிரி அது எனக்கு தோணும். அதனால் வந்து சனி ஞாயிறு லீவ் மட்டும்தான் வந்து நான் சப்பாத்தி பூரி எதுவாக இருந்தாலும் செய்வேன். என் பொண்ணு மிது வந்து நான் கூட்டிகிட்டு வந்ததுன்னா எப்பயோ பார்த்திங்கன்னா இந்த கடையில் வந்து இந்த நூடுல்ஸ் பேக்கெட் விற்கிற இடத்துல வந்து டக்குன்னு நின்றுவா. அவளுக்கு மேகினா ரொம்ப பிடிக்கும். அதனால் மேகி வாங்கி கொடுங்கன்னு ரொம்ப அடம் பண்ணுவாள். ஸோ இன்றைக்கி நான் அவளை கூட்டுகிட்டே வரல. ஸ்கூலுக்கு பார்த்திங்கன்னா எதனா ஒரு ஸ்நாக்ஸ் எடுத்துகிட்டு போவாள். அதே மாதிரி இதில் பார்த்திங்கன்னா பர்பி அந்த மாதிரி எள்ளு உருண்டை அந்த மாதிரிலாம் வாங்கி வச்சுப்பேன். அவளுக்கு டெய்லி எதனா ஒன்று ஒன்று கொடுப்பேன். இது பார்த்திங்கன்னா ஜெல்லி மிட்டாய் என்னோடய ஃபேவரெட் இது. நான் எப்போ போனாலும் இது ஒரு பேக்கெட் நான் வாங்கிடுவேன், எனக்கு ரொம்ப பிடிக்கும். அப்புறம் மளிகை சாமான்லாம் வாங்கிட்டு பார்த்திங்கன்னா ஆப்போசிட்டில் அங்கேயே பார்த்திங்கன்னா ஆப்போசிட்டில் இருக்க துணி கடைக்கு தான் வந்திருக்கேன். எதுக்குன்னா ஆடி ஆஃபரில் வந்து நான் சுடி மெட்டீரியல் வந்து எடுத்தேன். ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீ அப்படின்ட்டு ஒரு பெரிய துணி கடையில் தான் எடுத்தேன். அது வந்து வீட்டுக்கு வந்து பிரித்து பார்க்கும்போது தான் தெரியுது அந்த ஃபேண்ட்டு பீஸ் வந்து ரொம்ப சின்னதாக இருக்குதுன்ட்டு. நான் வந்து வீட்டுக்கு வந்து உடனேவும் பிரித்து பார்க்கல, ஒரு 5-6 நாள் ஆயிடுச்சு. இருந்தாலும் வந்து ஆடி ஆஃபரில் எடுக்கிறது பார்த்திங்கன்னா வந்து ரிட்டனும் இல்லை.
மறுபடியும் எடுத்துன்னு போய் கொடுத்தும் நம்ம மாற்றவும் முடியாது. சரி, அந்த ஃபேண்ட்டு பீஸ் பத்தலை, அதனால தான் வந்து நான் எக்ஸ்ட்ரா துணி வாங்கி சரி அதில் அட்டாச் பண்ணலாமேன்ட்டு தான் நான் வாங்குறதுக்கு வந்தேன். எப்போவுமே இந்த மாதிரி மெட்டீரியல் வாங்கும்போது நம்ம வந்து கடையிலே வந்து பிரித்து பார்த்து செக் பண்ணிவிட்டு வரது ரொம்பவும் நல்லது. ஏன்னா ஆல்ரெடி இதுக்கு முன்னாடியே வந்து நான் ஆடி ஆஃபர் இல்லாமல் ஒரு வாட்டி மெட்டீரியல் வாங்கி இதே மாதிரி தான் வந்து அந்த துணி பீஸ் வந்து ரொம்ப சின்னதாக இருந்தது. அது வந்து கொடுத்துட்டு மாற்றிட்டேன். இது என்னால் மாற்ற முடியல. கடைக்கெல்லாம் போயிட்டு ஒரு 6:30க்கெலாம் வீட்டுக்கு வந்து மாவும் அரைச்சி வச்சுட்டேன். இது வந்து பார்த்திங்கன்னா நைட்டு டின்னர் தான் இப்போ சமைச்சிட்ருக்கேன். அன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமன்றதுனால சரி நைட்டுக்கு பார்த்திங்கன்னா நான்வெஜ் தான் செஞ்சிட்ருக்கேன். காலையிலேயே பார்த்திங்கன்னா எறா வாங்கி அதை க்ளீன் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். சரி அதுதான் வந்து எறா தொக்கு பண்ணிவிட்டு நைட்டு பார்த்திங்கன்னா ரசம் தான் வைக்கலான்ட்டு செஞ்சிட்ருக்கேன். ஆல்ரெடி நான் ஒரு ஷார்ட்ஸ் ஒன்று போட்டிருப்பேன், எறாவால் வந்த சோதனை அப்படின்ட்டு. அப்போ வந்து ரொம்ப பொடி எறா வாங்கிட்டேன். அன்றைக்கி அந்த எறாவை ஆஞ்சி ரொம்ப செம்ம இடுப்பு வலி வந்துருச்சு. அதுக்கப்புறம் நான் எறாவே வாங்கலை. ரொம்ப நாள் பொறுத்து நான் வந்து இப்போ தான் வந்து எறா வாங்கியிருக்கேன். இது பார்த்திங்கன்னா கொஞ்சம் பெரிய பெரிய எறா தான். இப்போ இந்த எறா தொக்குக்கு தேவையான வெங்காயம் தக்காளி எல்லாம் அரிஞ்சு வச்சுட்டேன். அது பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் ஏற்கனவே வந்து அரைச்சி வச்சது தான். நான் எப்போவுமே வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு வாரத்துக்கு தேவையானது வந்து அரைச்சி ஃப்ரிட்ஜில் வச்சுருவேன். ஒரு பக்கம் பார்த்திங்கன்னா சாதமும் வச்சுட்டேன். இதில் பார்த்திங்கன்னா வந்து எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு பொரிஞ்சதும் வெங்காயம், கருவேப்பிலை, இது கூட பார்த்திங்கன்னா பச்சை மிளகாய் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இந்த வெங்காயம் வந்து நல்லா வதங்கட்டும். அதுக்கப்புறம் வந்து தக்காளி சேர்த்துக்கலாம். இது வந்து நார்மல் எறா தொக்கு தான், ரொம்ப புதுசான ஒரு இதெல்லாம் இல்லை. இப்போ தக்காளி, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக அதிலே பார்த்திங்கன்னா கொத்தமல்லியும் போட்டு நல்லா வதக்கிக்கிறேன். கூட கொஞ்சம் ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இந்த தக்காளி வந்து நல்லா வதங்கிறதுக்கு அதிலே பார்த்திங்கன்னா கொஞ்சம் மஞ்சத்தூள், அதுக்கப்புறம் வந்து உப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. பக்கத்தில் பார்த்திங்கன்னா சாதமும் வந்துருச்சு. இதில் பார்த்திங்கன்னா ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாத்தூள் போட்டுட்டு அந்த மிளகா வெடிப்பு போகிற வரைக்கும் நல்லா வந்து நல்லா வதக்கி விட்டுக்கிறேன். விட்டுட்டு இப்போ வந்து சும்மா ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி வந்து அதில் ஊற்றி நல்லா கொஞ்சம் கொதிக்க விட்டுக்கலாம். இப்போ என்ன தான் நான்வெஜ் செஞ்சாலும் நான் சாப்பிட மாட்டேன். இன்றைக்கி வந்து பிரதோஷன்றதுனால நான் வந்து எனக்கு தோசை தான் ஊற்றிக்க போகிறேன். அதுவும் பார்த்திங்கன்னா வீட்டில் வந்து இட்லி மாவு இன்றைக்கி தான் நான் அரைச்சேன். ஸோ அதனால் வந்து கோதுமை தோசை தான் ஊற்றிக்கலாம் அப்படின்ட்டுருக்கேன்.
கோதுமை தோசை வந்து எனக்கு மட்டும் இல்லை, மிதுவுக்கும் ரொம்ப பிடிக்கும். அதனால் எங்கள் ரெண்டு பேருக்குமே வந்து கோதுமை தோசை தான். இப்போ வந்து எறாவை வந்து அதில் சேர்த்துக்கலாம். நல்லா வந்து மிளகா வெடிப்பு வந்து நல்லா போய் நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ வந்து கடைசியாக வந்து எறாவை போட்டுட்டு ஒரு 5 மினிட்ஸ் வந்து நல்லா கிளறி விட்டுட்டு வேக விட்டுக்கலாம். ஒரு அதிகபட்சமாக ஒரு 5 நிமிஷம் போதும் எறா வேகிறதுக்கு. ரொம்ப வெந்ததுன்னா அப்படியே லப்பர் மாதிரி ஆகிடும் எறா. இப்போ பார்த்திங்கன்னா பக்கத்தில் சாதமும் வெந்துருச்சு, அதையும் வடித்து விட்டுட்டேன். இப்போ வந்து எறா தொக்கு ரெடி ஆனவுடனே தோசை ஊற்றணும். தோசைக்கு சைட் டிஷ் பார்த்திங்கன்னா எனக்கு சட்னி தான் நான் இன்றைக்கி அரைச்சிக்கிட்டேன். இப்போ வந்து எறா பார்த்திங்கன்னா நல்லா வந்து வெந்துருச்சு. கடைசியாக பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் வந்து தூவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். எப்போவுமே எறாவில் பார்த்திங்கன்னா மிளகுத்தூள் போட்டோன்னா அந்த கவுச்சி வாடைன்றது அவ்வளோவா இருக்காது, ரொம்ப நல்லாயிருக்கும். இது போட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொஞ்சமாக கடைசியில் கொத்தமல்லி போட்டுட்டு இறக்கிட வேண்டியது தான். மிளகுத்தூள் போட்டுட்டு ரொம்ப நேரம் கொதிக்க வைக்கணுன்றதுலாம் அவசியமே இல்லை. இப்போ எறா தொக்கு ரெடி ஆகிடுச்சு. இதை வந்து அந்த பக்கம் அப்படியே எடுத்து வச்சுக்கலாம். வச்சுட்டு பார்த்திங்கன்னா தோசைக்கல் எடுத்து வச்சுக்கிறேன் தோசை ஊற்றுறதுக்கு. ஆல்ரெடி பார்த்திங்கன்னா நான் வந்து சட்னியை அரைச்சி வச்சுட்டேன். இப்போ இந்த தோசை ஊற்றுறதுக்கு வந்து கோதுமை மாவும் கலந்தும் வச்சுட்டேன். இந்த சட்னி பார்த்திங்கன்னா தேங்காய், உடச்சக்கல்ல, காஞ்ச மிளகா, கொஞ்சமாக புளி, உப்பு, ரெண்டே பல் பூண்டு போட்டு இந்த மாதிரி சட்னி அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ வந்து மாவு கலந்து வச்சாச்சு. இப்போ தோசை ஊற்றிக்கலாம். கோதுமை தோசை எனக்கு சத்தியமாக தொண்டையில் இறங்காது, ரொம்ப கஷ்டம். இருந்தாலும் அன்றைக்கி ரொம்ப கஷ்டப்பட்டு தான் சாப்பிட்டேன். ஆனால் பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் கோதுமை தோசை அப்படின்னா. என் பசங்க பார்த்திங்கன்னா நார்மல் தோசையை விட கோதுமை தோசை விருப்பமாக சாப்பிடுவாங்க.
நைட்டு டின்னர் முடிச்சாச்சு. இதோட என்னுடைய வீடியோவும் முடிச்சுக்கிறேன். இந்த vlog video உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். எதனா குறை இருந்தாலும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாய்.